கழுதைகளால் தங்கள் நான்கு கால்களையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். கழுதைகள் அதிகபட்சமாக 50 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். கழுதைகளுக்கு ஞாபக சக்தி அதிகம். 25 ஆண்டுகளுக்கு முன் பார்த்த இடங்களை கூட அவற்றால் நினைவில் வைத்து கொள்ள முடியும். மற்ற விலங்குகளை காட்டிலும் கழுதையானது அதிகப்படியான பொறுமையினையும் அதன் மேலே எடையினை சுமக்கும் திறனையும் கொண்டது. ஆதலால் கழுதையானது பொறுமைக்கு மிகவும் பெயர் பெற்ற ஒன்றாகும். கழுதைகளை அவ்வளவு எளிதாக பயமுறுத்த முடியாது. கழுதைகள் குதிரைகளை விட குறைவான உணவே உட்கொள்கின்றன. அதிகப்படியான உணவு கொடுக்கப்படும் கழுதைகள் லேமினிடிஸ் என்னும் நோயால் பாதிக்கப்படுகின்றன. நத்தையின் உடல் தசையானது மிகவும் மென்மையானது. அந்த மென்மையான தசையின் உதவியால் நத்தையானது மிக கூர்மையான கத்தி ஒன்றின் மேல் ஒரு சிறு காயம் இல்லாமல் ஊர்ந்து செல்ல முடியும். அது மட்டுமல்ல, மைக்ரோமீட்டர் கனமுள்ள மிக மெல்லிய ஒரு சிறு முடியை கூட பல மடங்கு கூராக வெட்டக்கூடிய பிளேடின் மேல் எவ்வித காயமும் இல்லாமல் நத்தையால் ஊர்ந்து செல்ல முடியும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.